சொல்லுமா சகனா.
ஆமா சார். சார் இவ்வளவு யோசிக்கிறீங்க பேரு சொல்றதுக்கு.
இன்னைக்கு
கல்யாணம் பண்றாங்க, மேரேஜ் பண்றாங்க.
கல்யாணம் பண்ணா செய்வாங்க. சொல்லுங்க.
அவங்க ஏன் சார் குழந்தை பெத்துக்காம 1 வருஷம் 2 வருஷம் அப்படின்னு தள்ளி போட்டுட்டே போறாங்க?
திருமணமாகிற தம்பதிகள் ஏன் குழந்தை பாக்கியத்தை தள்ளி போடுகிறார்கள்? தள்ளி போடுறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு? தள்ளி போடுறதுனால வர பிரச்சனைகள் என்னென்ன? திருமணமான 3 மாதம் ஒரு குழந்தை நிக்கல அப்படின்னா அப்புறமா நம்ம பெற்றுக்கலாம், அப்புறமா நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விடும்போது பின்னால் உங்களுக்கு குழந்தை பிறக்காது. கண்டிப்பா நான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஆண்களுக்கு இப்ப இருக்கிற கண்டிஷனுக்கு அணுக்கள் இல்லை, ஆண்மை இல்லை, பெண்களுக்கு மாதவிடாய் சரியில்லை, கருமுட்டை இல்லை, கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் பெண்களுக்கு வருது. இந்த பிரச்சனையோட நீங்க வந்து காலத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குழந்தை பெற்றுக்கலாம்னு தள்ளி தள்ளி போடும்போது.
ஹாய் வணக்கம், நான் உங்கள் சகனா. இது Thalaiyanai Mandhiram. இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பேச போறோம்ட்டு நம்ம டாக்டர்கிட்டே கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
ம்
சொல்லுமா சகனா.
ஆமா சார்.
சொல்லுங்க, என்ன விஷயம் இன்னைக்கு?
ஏன் சார் இவ்வளவு யோசிக்கிறீங்க பேரு சொல்றதுக்கு?
இல்லம்மா, பேர் நல்லா இருக்குது, அதான் சொன்னேன்.
அப்படிங்களா?
சகானா.
ரொம்ப நன்றி சார்.
சகானா பாலைவனம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் இல்ல.
கேள்விப்படல. அருமையான பாலைவனம் சகானா பாலைவனம்.
அப்படிங்களா? ம்
அதில் அதால அந்த ஞாபகம் வந்தது. சரிங்க, சொல்லுங்க, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறீங்க?
சரி, இன்னைக்கு நான் என்ன கேட்க போறேன் அப்படின்னா, கல்யாணம் பண்றாங்க, மேரேஜ் பண்றாங்க.
ம் ம் அம்மா கல்யாணம் தான் பண்ணா செய்வாங்க. சொல்லுங்க.
அவங்க ஏன் சார் குழந்தை பெத்துக்காம 1 வருஷம் 2 வருஷம் அப்படின்னு தள்ளி போட்டுட்டே போறாங்க?
யாரு?
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் புதுசா கல்யாணம் பண்ணவங்க வந்துட்டு நம்ம லைஃப்ல செட்டில் ஆகலாம், ஃபர்ஸ்ட் சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம குழந்தை பெற்றுக்கலான்றாங்க.
எல்லாருமா
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்றாங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஏஜ் ஆகுனாக்கா அந்த பாக்கியமே இல்லாம போகுது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலா சேர்த்து வச்சு பணத்தெல்லாம் கொண்டு போயிட்டு அங்க போடுறாங்க, ஹாஸ்பிட்டல்ல போடுறாங்க.
எங்க போடுறாங்க?
இதுக்கு வந்து ஏதாச்சும் அவங்களுக்கு நல்ல கருத்தா சொல்லுங்க சார்.
இப்போ வந்து சகானா என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமணமாகிற தம்பதிகள் ஏன் குழந்தை பாக்கியத்தை தள்ளி போடுகிறார்கள்? தள்ளி போடுறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு? தள்ளி போடுறதுனால வர பிரச்சனைகள் என்னென்ன? இதனால வந்து லாபமா நஷ்டமா இது எல்லாத்தையும் பதில் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. நல்ல அருமையான ஒரு கேள்விதான். நான் நிறைய முறை இது மாதிரி நான் உங்களுக்கு அவேர்னஸ் சொல்லியிருக்கேன். திருமணமான 3 மாதம், மினிமம் 3 மாதம் ஒரு குழந்தை நிற்கலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து doctor போய் பார்க்கணும். திருமணம் ஆகி நீங்களே வந்து குழந்தை பாக்கியத்தை அப்புறமா நம்ம பெற்றுக்கலாம், அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விடும்போது பின்னால் உங்களுக்கு குழந்தை பிறக்காது. கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு திருமணமான 6 மாதம் வரைக்கும் தான் ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். நல்லா புருஷன் என்ஜாய் பண்ணுவாப்புல, கண்டிப்பாக அதில் வந்து இனப்பெருக்கம், குழந்தை நடக்கும். திருமணமாகி 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் போது அவர் கல்யாணத்துக்கு வாங்கின கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சூழ்நிலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு இப்படி போகும்போது செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். அப்போ என்ன ஆகுனா 2 வருஷம் 3 வருஷம் குழந்தை பிறக்கும் போது அவருக்கு அணுக்கள்லாம் கம்மியாயிடும்.
நீங்க தள்ளி போடுறதுன்றத ஒரு பிரச்சனையை இப்ப இந்த ப்ரோக்ராம் பார்த்தோன்னே விட்டுடணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணும் பெண்ணும் செக்ஸ் பண்றாங்க அப்படின்னா உடனே குழந்தை உண்டாயிடணும். அந்த குழந்தை உண்டாகிற குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். நீங்க வந்து திருமணத்தை வந்து கல்யாணம் ஆன உடனே குழந்தை பாக்கிய தள்ளி போறதுன்னு சொல்லிட்டு சில பேர் காப்பர்ட்டி யூஸ் பண்ணிக்குவாங்க, கருத்தரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காண்டம் யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் கண்டிப்பா இருக்கவே கூடாது. திருமணமானா 3 மாசத்துல குழந்தை நிக்கணும், நிக்க வைக்கணும். இது நீங்க தள்ளி போட்டீங்க அப்படின்னா பின்னால உங்களுக்கு குழந்தை நான் கண்டிப்பா சொல்றேன் பிறக்காது. ஏன் பிறக்காதுன்னா ஆண்களுக்கு இப்ப இருக்கிற கண்டிஷனுக்கு அணுக்கள் இல்லை, ஆண்மை இல்லை, பெண்களுக்கு மாதவிடாய் சரியில்லை, கருமுட்டை இல்லை, கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் பெண்களுக்கு வருது. இந்த பிரச்சனையோட நீங்க வந்து காலத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குழந்தை பெற்றுக்கலாம்னு தள்ளி தள்ளி போடும்போது அது பெரிய பிரச்சனையாகும். அதுக்கப்புறம் நீங்க ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா வீட்டுக்காருக்கு அணுக்கள் இல்லைன்னு சொல்லிடுவாங்க, உங்களுக்கு கருமுட்டை இல்லைன்னு சொல்லிடுவாங்க, அப்புறம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிடும். இது ஒண்ணு. ரெண்டாவது, இதே குழந்தை பாக்கியம் வேணாம்னு சொல்லிட்டு சில பெண்கள் கருக்கலைப்பு பண்ணுவாங்க. திருமணமாகும், குழந்தை நிற்கும், இப்ப நம்மளுக்கு குழந்தை வேணாம் அதை கலைச்சிரு, இன்னும் ஒரு வருஷம் பத்துக்கலான்னு உருவான குழந்தை கலைப்பீங்க. தயவு செய்து அதுவும் பண்ணக்கூடாது. ஒரு குழந்தை வந்து கிடைக்குது என்பது இப்போ வரம், பெரிய வரம். ஐவிஎஃப் டெஸ்ட் பேப்பர்லாம் போய் சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. அப்படி இருந்தும் சில பேருக்கு ஃபெயிலியர் ஆகுது. அப்படி இருக்கும்போது அந்த லட்சங்கள் செலவாகுது ஒரு பக்கம், மன உளைச்சல், உடம்புக்கு நிறைய வந்து ஊசி மாத்திரைன்னு சொல்லி அது நிறைய பிரச்சனை உருவாக்குதல், இதெல்லாம் வந்து பின்னால் உங்களுக்கு வரக்கூடாது. அப்படின்னா திருமணம் ஆன உடனே குழந்தை பாக்கியத்தை தள்ளி போடாதீங்க. திருமணம் ஆன உடனே 3 மாசத்துல குழந்தை நிக்கணும். இந்த 3 மாசத்துக்கு மேல குழந்தை நிக்கல அப்படின்னா நீங்க கண்டிப்பா டாக்டரை அணுகணும். டாக்டரை அணுகி அவருக்கு அணுக்கள் கரெக்டா இருக்கான்னு விந்து பரிசோதனை பண்ணணும். பெண்களுக்கு கர்ப்பப்பையை ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். ஹார்மோனல் செக்கப்பு பிளட்ல பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து நார்மலா இருந்துச்சுன்னா பயப்பட தேவையில்லை. அப்படி ப்ராப்ளம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்கு கண்டிப்பா சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் குழந்தை பாக்கியத்துக்கு எங்களுடைய சிகிச்சை 3 மாசம் தான். 3 மந்த் டைம், 6 மாசம் டைம், 9 மாசம் டைம், 1 வருஷம் டைம் நாங்கள் உடம்புக்கு பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இந்த ட்ரீட்மெண்ட் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் இல்லத்தில் நல்ல மயில செல்வம், அருமையான ஆரோக்கியமான குழந்தை, ஆண் பெண் அப்படி ரெட்டை குழந்தைலாம் கூட பிறந்திருக்கு. அது மாதிரி உருவாக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட்ல எங்களுடைய இயற்கை மருத்துவ சிகிச்சை இருக்குது. கீழே இருக்கிற நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் உங்கள் டவுட்டுனா கால் பண்ணி சிகிச்சை மேற்கொள்ளலாம். இப்பயும் சொல்கிறேன், குழந்தை பாக்கியத்தை தள்ளி போடவே போடாதீங்க. அது உங்களுக்கு பின்னால் பிரச்சனை உண்டாகும். அதுபடியே ஆண்களும் சரி பெண்களும் சரி, திருமணம் வேண்டாம், திருமணம் அப்புறமா தள்ளி போட்டுக்கலாம் அப்படின்னு வயசையும் தள்ளி போடாதீங்க. ஒரு காலத்திலே பருவம் உண்டு. 28 வயசாச்சா, 27 வயசாச்சா, 25 வயசாச்சா கண்டிப்பா திருமணம் பண்ணிக்கணும். 18 வயசாச்சா, 19 வயசாச்சா, 20 வயசாச்சா திருமணம் பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து நடைமுறையில் இருக்கிறது. இது மாற்று கருத்தா நீங்க மாற்றி மாத்தி பண்ணீங்க அப்படின்னா ஆண்களுக்கும் பலம் குறையும், பெண்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும். இதையும் கண்டிப்பா செய்யாதீங்க. காலத்தே பயிர் செய், காலத்தே குழந்தை பெற்றுக்குங்க. இது எங்களுடைய Thalayanai Mandhiram மூலியமாக நான் கொடுக்குற அட்வைஸு இது. உங்களுக்கு குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க இல்லை எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு பெண் கிடைக்கல, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் செய்ய பயமா இருக்கு, நிறைய என்னோட கேள்விகள் வரும். இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு உடனே கண்டுபிடிச்சிடணும். நீங்க அதுக்கு உண்டான முயற்சி பண்ணணும். வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கும் போது கிடைக்கட்டும், கல்யாணம் பண்ணுங்க. அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா வயசாகிட்டே போகுது, பொண்ணு கொடுக்கல அப்படின்னா கூட நல்ல பொண்ணா கிடைச்சாதான் கல்யாணம் பண்ணணுன்ற யோசனைலாம் வேணாம். கிடைக்கிறதை வச்சு அனுபவிச்சு சந்தோஷமா இருக்கணும். நிறைய பேர் என்கிட்ட வராங்க, வயசாகி போச்சு, 35 வயசு ஆயிடுச்சுன்னா ஏன் கல்யாணம் பண்ணா பொண்ணு கிடைக்கலன்றாங்க. அப்ப 35 40 போய் அப்புறம் பொண்ணு கிடைச்சுன்னா பண்ண போறீங்க? அதான் தயவு செய்து எல்லாத்தையுமே காலத்தையே செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க, வெற்றி அடையலாம்.
என்ன நேயர்களே, எல்லாம் கேட்டீங்களா நம்ம doctor சொன்னது? உங்களுக்கு வேணா டவுட் இருந்தாக்கா வந்துட்டு கீழே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம டெய்லி வந்து நம்ம Thalayanai Mandhiram ப்ரோக்ராம் வந்து பார்க்கறது மறந்துடாதீங்க. இது பார்த்தா தான் அடுத்தடுத்து என்ன ப்ரோக்ராம் வரப்போகுது, அடுத்தது நாங்கள் என்ன சொல்ல வரப்போறோன்ட்டு உங்களுக்கு ஆர்வமா இருக்கும். தயவுசெய்து வந்து இதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.